வணக்கம் Tamilvoice viewers. நம்ம முழு உடலும் நல்ல ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னாக்க மருத்துவர்கள் சொல்லக்கூடிய ஜென்ரல் அட்வைஸ் வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் வந்து சுத்தமா இருக்கணும். ஏன் பாத்தீங்கன்னாக்கா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எல்லா உறுப்புகளுக்கும் வந்து ரத்தம் போய் சேருது. அந்த ரத்தம் வந்து நல்லா சுத்தமா இருக்கும்போது தான் எல்லா உறுப்புகளும் சிறந்த விதத்துல வந்து வேலை செய்யும், அதாவது ஃபங்க்ஷன் பண்ணும். இந்த ரத்தமே சுத்தம் இல்லாம இருக்கும்போது என்ன ஆகும் பாத்தீங்கன்னாக்க எல்லா உறுப்புகளும் வந்து ஒண்ணு ஒண்ணா செயலிழந்துட்டே போயிட்டு இருக்கும். இதை தொட்டு நமக்கு வந்து பலவிதமான நோய்கள் வியாதிகள் வந்து ஏற்படும். சில நேரங்களில் என்ன காரணம்னே தெரியாம நம்ம வந்து சில பிரச்சனைகள்ல அவதிப்பட்டுட்டு இருப்போம். இதுக்கு வந்து முக்கியமான காரணம் இதுவாக தான் இருக்கும். இந்த வீடியோல ரொம்ப ரொம்ப சுலபமான ஒரு ஜூஸ் மூலமா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தத்தை எப்படி நம்ம வந்து சுத்தம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் வந்து இஞ்சி, ஆரஞ்சு பழம், மஞ்சத்தூள், இந்த 3 ஐட்டம்ஸ் மட்டும்தான். இஞ்சி வந்து அதாவது இஞ்சி சாறு வந்து 3 டேபிள் ஸ்பூன், ஆரஞ்சு பழ சாறு வந்து 4 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் வந்து 1 டேபிள் ஸ்பூன். இது மூணுத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து காலையில வெறும் வயிற்றுல நம்மளுடைய உணவுக்கு முன்னாடி வந்து சாப்பிடணும். இந்த மாதிரி தொடர்ந்து செய்யும்போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்தம் வந்து சுத்தமாகும். அது மட்டும் இல்லை, இது வந்து இதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கண்டென்ட்டுமே வந்து பலவிதமான ஹெல்த் பெனிஃபிட்ஸை வந்து கொடுக்கக்கூடியது. வேற என்னெல்லாம் ஹெல்த் பெனிஃபிட் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இஞ்சி அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா இது வந்து மலச்சிக்கல், அது மட்டும் இல்லாத அஜீரண சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு இது ஒரு நல்ல ஒரு மருந்தா இருக்கும். நமக்கு வந்து இன்டைஜஷன் ஏற்படும் போது இந்த இஞ்சி சாறு மட்டும் நம்ம வந்து சாப்பிட்டாலே கூட ஒரு இமீடியட் ரிசல்ட் கொடுக்கும். கட்டாயமா கண் கூட நிறைய பேர் வந்து இதை பார்த்திருப்போம். அசிடிட்டி கூட அது ஒரு நல்ல மருந்து. இப்பெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து இந்த அசிடிட்டினால அவதிப்படுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய உணவு பழக்க வழக்கம் வந்து சரியில்லை அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு கூட வந்து இது ஒரு நல்ல ஒரு மருந்தா இருக்கும். பட் இது வந்து ஒரு தொடர் முயற்சி மூலமா தான் நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இந்த ஆரஞ்சு பழசாறுல பாத்தீங்கன்னா விட்டமின் சி கண்டென்ட் இருக்கு. இது வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். முக்கியமா வந்து சின்ன பசங்க, படிக்கிற பசங்களுக்குலாம் இதை வந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு பலவிதமான நோய்கள் வந்து ஏற்படாம அது வந்து தடுக்கும். நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து இது கொடுக்கறதுனால. மஞ்சத்தூள் எல்லாருக்குமே தெரியும், அது நல்ல ஒரு சிறந்த ஆன்டிபாக்டீரியல், ஆன்டிசெப்டிக். இது பலவிதமான பிரச்சனைகளை வந்து நோய்களை வந்து தடுக்கக்கூடிய சக்தி, புற்றுநோயை தடுக்கக்கூடிய சக்தி கூட வந்து இதுல இருக்கு. ஒத்த தலைவலி கூட வந்து இந்த 3 கண்டென்ட்ஸும் வந்து ஒரு நல்ல ஒரு சேரும்போது சேர்ந்து ஒரு ஜூஸா செஞ்சு நம்ம சாப்பிடும்போது ஒத்த தலைவலி கூட இது ஒரு நல்ல ஒரு நிவாரணியா இருக்கும், நல்ல ஒரு மருந்தா இருக்கும். ஆர்த்ரைட்டிஸ் பிரச்சனை கூட அது வந்து ஒரு நல்ல ஒரு சிறந்த மெடிசனா இருக்கும் அப்படின்ற சந்தேகமே இல்லை. இதை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவுமே சுலபமான ஒரு ஜூஸ் தான். கட்டாயமா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.